இருந்தால் வரவேற்கிற, அநீதியில போய் பயங்கரமான பேர் எடுத்தா யாருமே காப்பாற்ற முடியாது. அதுதான் வேதம் சொல்லுது. இனி உன்னை முதல்ல காப்பாற்றிட்டேன் நான், ஆண்டவர் சொல்றார், உன்னை முதல்ல நான் காப்பாற்றி தான் நீ சாவை உடைச்சி மரணத்தை உடைச்சி உன்னை கூட்டின்னு வந்து கழுவி குளிப்பாட்டி என்னென்னலாம் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நீ என்னை மறந்து போய் நீ ஆகாப்போடு தோழமை பண்றாய், நினிவேல போய் நீ அங்கே போய் கப்பலை வாங்கி விடுற, எல்லாம் கர்த்தர் உடச்சி போட்டார். பழைய ஏற்பாட்டு ராஜாக்கள் செஞ்ச வேலை தான் இது. தாழ்மையாக இருக்கிற பொழுது ஆண்டவரே ஆண்டவரேன்றது, ஆசாரனை பிடிக்கிறது, ஆசிரியர் கூடாரத்தை வர்றது, லேவியரை கூப்பிடுறது, துதிக்க சொல்றது, கதவுகளை சரி பண்ணுறது, யுத்தத்தில் ஜெயம் வந்தோடனே அப்புறம் வந்து காணிக்கை செலுத்துறது, அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் கான்டெக்ட்ஸு, அதுக்கப்புறம் என்ன ஆகுது, பகைவரெல்லாம் பயப்படுறான் நம்மளால் பார்த்து, பயங்கரமான ஆள் பவர், செல்வந்தர் பட்டியலில் வந்துடுறாங்க, சந்தோஷம். ஆனால் ஆவிக்குரிய தரித்திரம் உள்ளே வந்துடுது. அவன் உள்ளே வர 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 இதெல்லாம் வார்த்தையை வார்த்தையை நட வார்த்தையினால் பிழைக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் இந்த சோதனை வந்து கொண்டு தான் இருக்கும். திருமணத்தில் சோதனை, முதல் திருமணம் ஆகுறதே கஷ்டம். அதாவது இந்த மாதிரிலாம் போனால் ஏன் பொண்ணு தருவான்வான், இது வேணாம் அது வேணாம் அது வேணாம் இது வேணான்னா என்னதான் அவன் நாற்பது வயசு ஆகிடும் என் பையனுக்கு, கம்முனு அவன் இழுத்துட்டு ஓடுறான், அவன் பையன் உட்காந்துருக்கிறான் இந்த மாதிரி பண்ணுறான்னா அதுக்கு சோதனைக்குன்னு அந்த பையனும் கீழ்ப்படினா வருவான். அதுதான் மகிமை. அந்த பையனும் சொல்லுவான், இல்லை நம்ம கர்த்தருக்காக வெயிட் பண்ணலாம். அந்த மகளும் சொல்லுவா, கர்த்தருக்காக வெயிட் பண்ணலாம். ஏன்னா அது பார்க்குறாங்க இல்லையா, எவ்வளோ பார்த்துட்டு வராங்க பசங்க. தாய் தகப்பனை வாங்கின ஒவ்வொரு ப அடியும் வாழ்க்கையில் பிள்ளைங்களுக்கு ஒரு பெரிய பாடமாக வரும். அவங்க அலைச்சல். இப்போ பசங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை காட்டிலும் பெரிய படிப்பு படித்தவங்களை விட இந்த படிப்பு கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு இதில் கனிகளை பார்க்குறாங்க பசங்க. The stand what they are taking for the Lord, the Lord is rewarding them back. இது கிடைக்கும் நிற்கலை, நின்னதுக்கு வருகிற பலனை பார்க்குறாங்க. ஐயா வேணாம், நம்ம நானும் என் வீட்டாரும் கர்த்தரே சேவிப்போம், ஒரு கவலம் சாதம் சமாதானத்தோடு சாப்பிட்டா போதும், பெரிய விருந்தில் போய் நாங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது, துன்மார்க்கோடு கை கோர்க்கக்கூடாது, இந்த இடத்துக்கு போய் நிற்கிறது. வேதம் சொல்லுது சங்கீதம் ஐம்பத்தொன்று ஐம்பது இருபத்தொன்னுல, ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்ட அவைகளை ஒவ்வொன்றும் உன் கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துவேன். எப்படி இருக்கும்? இருபத்தஞ்சு ஆண்டுகள் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இப்போ கர்த்தர் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்டவராய் கர்த்தர் எழுந்தருளுகிறார்னா எவ்வளோ பெரிய கிரியைகளுக்கு பாத்திரமாய் நீங்கள் விசுவாசிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தட்டி கேட்பதற்கு தேவ சபை இல்லையே. செல்வந்தனுக்கு பகிர்த்துக்கு பகிக்கிறதுக்கு தைரியம் வேணும். நீர் அவளை வைத்துக் கொண்டிருப்பது நியாயம் இல்லை யோவான் ஸ்நானகன் சொன்னான். அந்த மாதிரி ஜனங்க இன்று ஏன் இல்லை? அவன் கழுத்தை வெட்டிட்டு போயிட்டான், இங்கே துண்டிச்சிட்டு போயிடுவான், பிளாக் பண்ணிட்டு போயிடுவான், ஃபோன் நம்பரே வரமாட்டாங்க. இந்த ஆடு வேற எங்கேயோ மேய போயிடும்ன்ட்டு இவன் பயந்துன்னு இது கடைசியில் இது கசாப்புக்கு தான் போகும்.